ஆயுதம் புறப்படுவதற்கான வேலைகள் தயாராகி கொண்டிருக்கின்றது. அது வந்த உடனே முருகப்பெருமானின் மாயையிலிருந்து முருகன் மாயையை நீக்கி தாரகனை அழித்து நம்மையும் ஆட்கொண்டு அருளக்கூடிய அற்புதமான அந்த கணப்பொழுதை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்தேற்றுவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்திற்கு, சுப்பையாவுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு. இதோ முருகப்பெருமானின் வீரவாள், வெற்றி வாழ் வேலை தொடர்ந்து வந்து தாரகனின் தலை தரை கவிழுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்.
வீரவேல்,